பதினொன்றில் ஆறு, இன்னும் தேவைகளை நிறைவேற்றித்தர அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த உயிரினமும் பூமியில் இல்லை. மேலும் அவை வாழும் இடத்தையும் அவை அடங்கும் இடத்தையும் அவன் அறிகிறான். இவை அனைத்தும் தெளிவான அவன் புத்தகத்தில் இருக்கின்றன. இதைத்தான் மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு ஒவ்வொரு பகுதியிலும் மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கேற்ப ஒரு வழக்கு சொல், இறைவனுடைய இறைவனுடைய வேதத்திலிருந்து உள்ளத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட செய்தியை வழக்கு சொல்லாக ஒவ்வொரு பகுதியிலும் உலகம் முழுவதும் இருக்கின்றது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் நம்ம சொல்லக்கூடிய மரம் நட்டவன் தண்ணி ஊற்ற மாட்டானா அப்படிங்கிற அந்த கேள்வி. இதுதான் இதிலிருந்து வேதத்தில் இறைவன் வழி வழிகாட்டியதிலிருந்து ஒவ்வொன்றும் இறைவன் அறிவித்து தந்தது. அதில் ஒவ்வொருத்தரும் அவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை கொண்டு அது வழக்காக முதலில் யார் அதை கூறினார்களோ அந்த பகுதியில் அதை வழக்காக எடுத்துக்கொள்கிறார்கள், வழக்கமாகவும். தேவைகளை நிறைவேற்றித்தர அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த உயிரினமும் பூமியில் இல்லை. இது வேறு விதமாக அறிவியலாளர்கள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஃபுட் சைக்கிள் அப்படின்னு சொல்கிறான், உணவுச் சங்கிலி அப்படின்னு சொல்கிறான். அது என்னமோ தானாக நிகழ்கிற மாதிரி இறைவன் உருவாக்கியது. தேவைகளை நிறைவேற்றித்தர அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த உயிரினமும் இல்லை. இறைவன் உருவாக்கி இறைவன் அறிவித்தது, மனிதர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். அவனைத் தவிர இல்லை, படைத்தவன் பாதுகாக்கின்றான் அப்படின்ற அந்த செய்தியை நமக்குள்ள, நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு இல்லை, நீங்கள் வாழ்ந்துட்டு வாங்க, உங்கள் வரம்பை மீறாமல் வாழ்ந்துட்டு வாங்க நமக்கு அறிவிப்பதற்காக இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். நிறைவேற்றித்தர பொறுப்பேற்றுக் கொள்ளாத அப்படின்னா உங்கள் உயிர் போகும் அளவுக்கு நீங்கள் காரியங்கள் நான் பாதுகாக்கின்றேன் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு செய்கிறீங்க இல்லையா, அவன் அறிவித்ததின்படி செய்து பாருங்கள், பெரும் பிரயத்தனம் தேவையில்லை. ஒவ்வொன்றையும் அவன் பாதுகாக்கின்றான், அவனுக்கு அது தெரியும். உங்கள் மனதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தூய்மையான அந்த மனதோடு காரியங்கள் செய்து வாருங்கள். அதாவது நீங்கள் செய்கிறீர்கள் என்ற அந்த இணை வைப்போடு காரியங்கள் செய்யாதீர்கள். அவன் படைத்த யாவற்றையும் ஒரு அணுவும் அவன் படைத்தது, அவனுக்கு தெரியும் என்ற அந்த எண்ணத்திற்கு வாருங்கள். இதுதான் தூய்மையான மனநிலையில் நீங்கள் காரியங்கள் செய்வது. இல்லைன்னா நீங்கள் செய்கிறீங்க, நான் சயின்டிஸ்ட்டு, நான் அறிவியலாளர்கள் சொல்லிக்கிறீங்க. உங்களை நீங்கள் நீங்களாக உங்களுடைய சிந்தனைகளை உங்களுடைய யோசனைகளை நீங்கள் உருவாக்குவதாக நினைத்துக் கொள்கிறீர்கள். அசுத்தத்துடன் இருக்கிறீர்கள், அதில் நற்காரியங்கள் இல்லை, நன்மைகள் இல்லை. கண்டுபிடித்த நாள், கண்டுபிடித்த நேரம் என்றெல்லாம் கூறி கூறிக்கொள்கிறீர்கள்.
இனி அவர் பிறந்த நேரம் எல்லாத்தையும் கூட கூறுவீர்கள். இறைவன் கூறுகின்றான், அவன் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த ஒன்றும் இல்லை, எந்த உயிரினமும் இல்லை, எந்த உயிரினமும் இல்லை என்று கூறுகின்றான். மனம் அமைதி அடைவோம். ஒவ்வொன்றையும் அவன் பாதுகாக்கின்றான். நமக்கு ஒரு பதட்டம் வரும்போதெல்லாம் முகங்கை கால் கழுவிக்கங்க, குளிச்சுக்கங்க, நல்ல எண்ணத்துக்கு வர்றதுக்காக எப்போதும் நீங்கள் செய்யலாம். எப்பொழுதும் எப்பொழுதெல்லாம் நீங்கள் உணர்ச்சியில் இருக்கிறீர்களோ, போதையில் இருக்கிறீர்கள், முகம் கை கால் கழுவிக்கொள்ளுங்கள். அறிவிக்கின்றான். இப்பொழுது வேதம் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. அவன் இருக்கின்றான் என்ற அந்த தெளிவை நமக்கு தருகின்றது. தேவைகளை நிறைவேற்றித் தர பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த உயிரினமும் இல்லை என்று கூறுகின்றான். மேலும் அவை வாழும் இடத்தையும் அவை அடங்கும் இடத்தையும் அவன் அறிகிறான். நான் எங்கே இருக்கேன்னு அவனுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சூழலில் நாம் இருக்கக்கூடிய நிலையில் என்ன எனக்கு தேவை என்பதை அறிவிப்பவன் அவன்தான். நான் எங்கு இருக்கின்றேன் என்று அவனுக்கு தெரியும். அந்த இடத்திற்கு நீங்கள் போவதற்கு முன்னே உங்களுக்கு அறிவித்திருக்கின்றான், நீங்கள் போகலாமா கூடாதா என்று. இப்பொழுது நீங்கள் மீறி சென்றீர்களா, பணிந்து சென்றீர்களா, இரண்டும் அவன் அறிகின்றான். தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம், நம்மளும் பல தடவை சொல்லியிருக்கோம் இல்லையா? தெரியாமல் போகிறதில்ல, உணர்வு அறிவிக்கின்றது. போதையில் இருந்தால்தான் தெரியாமல் சென்றேன். எந்த ஒரு காரியத்திற்கும் உள தூய்மையோடு உங்களை நீங்கள் இணை வைத்துக் கொள்ளாமல் நான் செய்கின்றேன் என்ற அந்த எண்ணம் தான் உங்களுடைய இணை வைப்பு. அதன் காரணமாகத்தான் நீங்கள் செய்யக்கூடிய யாவும் அழிவை உருவாக்கக்கூடியதாக அறிவியல் என்று கூறுகிறீர்கள், ஆனால் அதை கொண்டு அழிவை உருவாக்குகிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் செய்வதாக நீங்கள் எண்ணம் கொள்கிறீர்கள், நீங்கள் நல்லது செய்வதாக நீங்கள் எண்ணம் கொள்கின்றீர்கள், போதையில் இருக்கின்றீர்கள். நன்மைகள் யாவும் உங்களுடைய இறைவனிடமிருந்து நினைவுபடுத்துகிறது. எப்படி உங்களுடைய தேவைகளுக்கு நீங்கள் என்ன செய்வது என்று அறியாமல் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் நீங்கள் என்ன செய்வது என்று அறியாமல் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு தெளிவுபடுத்துவன் அவன்தான். கவலைப்படாதீர்கள், துக்கப்படாதீர்கள், சீராகும், செவ்வையாகும், நான் இருக்கின்றேன் என்று அறிவிப்பவன் அவன்தான்.
அவை அடங்கும் இடத்தையும் வாழும் இடத்தையும் அடங்கும் இடத்தையும் அவன் அறிகிறான். என் இறைவன் இருக்கின்றான் என்ற அந்த எண்ணம் என்னை வாழச் செய்கின்றது. அவனைத் தவிர நன்மையை தருபவர் இல்லை என்ற என்ற அந்த எண்ணம் என்னை வாழச் செய்கிறது. இன்னும் இறைவன் இருக்கின்றான் அந்த எண்ணம் என்னை பணிவோடு அடங்கி இருக்கும்படி, பெருமை கொள்ளாமல் அடங்கி இருக்கும் இருக்கும்படி எனக்கு தெளிவுபடுத்தும் செய்கிறது. இறைவனுக்கு இறைவனை நினைவு கூறும்போது நான் வாழ்கின்றேன், தவறுகளிலிருந்து நீங்கி அடங்கி வாழ்கின்றேன், இறைவனுக்கு பணிந்து வாழ்கின்றேன். நான் வாழ்வதும் நான் அவனுக்கு அடங்கி இருப்பதும் அடங்குவதும் இருக்கிறது. என் இறைவனை நினைவு கூறும்போது அவன் அறிகிறான். நீங்கள் இதற்கு மாறாக வரம்பு மீறி செய்வதையும் அவன் அறிகிறான் என்ற அந்த எண்ணமும் நமக்கு வர வேண்டும். வேதத்திலிருந்து ஒரு செய்தி வரும் பொழுது நற்செய்தியும் இருக்கின்றது, எச்சரிக்கையும் இருக்கிறது. வெறுமனே பாசிட்டிவ் தாட்ஸ் பாசிட்டிவ் தாட்ஸ் இவர்கள் கூறுகிறார்களே, தவறாக வழி வழிகாட்டுகிறார்கள். தவறு என்ன என்று அறியாத நிலையில் எது நன்மை என்று எனக்கு எப்படி தெரியும்? பாசிட்டிவ் என்றால் நன்மை என்று இவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள் அல்ல. இரண்டு செய்தியும் எனக்கு நான் அறிந்து கொள்ள வேண்டும், நன்மை எது தீமை எது என்று. அதில் நான் நன்மையில் இருக்க வேண்டும். எனக்கு தெ பிரித்து அறிவித்தானே என்னுடைய இறைவன் என்ற அந்த எண்ணம் இருக்க வேண்டும். போதை இல்லாமல் இருக்கின்றோம். நான் தெளிவு பெற்றது நன்மையும் தீமையும் தெளிவாக பிரித்தறிந்து நன்மையில் நான் இருந்து இருந்து தீமையை விலக்கி நன்மையில் இருப்பது தெளிவோடு இருக்கின்றேன். இல்லை என்றால் நான் போதையில் இருக்கின்றேன். அவன் அறிகிறான் நான் அடங்குகிறேனா வரம்பு மீறுகின்றேனா அறிகிறான். அவனுக்கு அடங்கும்போது நமக்கு வாழ்க்கை இருக்கிறது. வரம்பு மீறும்போது வேதனைகளும் துன்பங்களும் துன்பங்களும். படைத்தலுக்கு பதிலாக அழித்தலில் நாம் இருக்கின்றோம். அழியும் விதமாகவும் நாம் இருக்கின்றோம் அர்த்தம். இறைவனை நினைவு கூறும்போது தான் வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை. அவனுக்கு பணிந்து அடங்கி இருக்கின்றோம். இல்லையென்றால் நம்மை அடங்கச் செய்து விடுவான். காலமும் முடிந்துவிடும். ஒவ்வொன்றையும் அறிகின்றான். நான் வாழ்வதும் நான் அவனுக்கு அடங்கி இருப்பதையும் அவன் அறி அறிவிக்கின்றான். அவன் அறிகிறான். அதனால் மனிதர்களுக்கு காட்ட வேண்டியதில்லை, நல்ல காரியம் செய்கிறேன் எல்லாரும் பார்க்கணும் அவசியம் இல்லை. அவன் அறிகிறான் நான் வாழ்வதும் நான் அடங்குவதும் அவனுக்கு அடங்கியிருப்பதும் அவன் அறிகிறான். இவை அனைத்தும் தெளிவான அவன் புத்தகத்தில் இருக்கின்றன.
உள்ளத்தில் தெளிவாக மனதின் சாட்சியம் சொல்கிறோம் இல்லையா, மனசாட்சி மனசாட்சின்னு, அங்கே தெளிவாக அது இருக்கிறது. நீங்கள் செய்த ஒவ்வொன்றும் அங்கே இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும் என்பதும் நமக்கு அறிவிப்பது இருக்கிறது. என்ன செய்தோம் என்று பதிவு செய்யப்பட்டும் இருக்கிறது. நினைவு கொள்ளுங்கள், இரண்டுமே உண்டு உண்டு. இறைவன் நம்மை சதா கவனித்தவனாகவே இருக்கின்றான். உள தூய்மையோடு செய்தோமா, இணைவைப்போடு செய்தோமா அவன் அறிகின்றான். நமக்கும் தெரிவி தெரிவிக்கின்றான், வழிகாட்டுகிறான். நான் போதையில் இருக்கிறேனா அப்படின்னு எனக்கு தெரிவிக்கிறான். நல்லது கெட்டது எனக்கு பிரித்து காட்டுறான், நினைவுபடுத்துகிறான். நான் என்ன செய்கிறேன்னு பார்க்குறேன். நான் நன்மையின் பக்கம் சார்ந்து இருக்கின்றேனா, தீமையை விலக்கி கொண்டு இருக்கின்றேனா என்பதையும் அவன் பார்த்தவனாக கவனித்தவனாக இருக்கின்றான். தெளிவாக அது புத்தகத்தில் நமக்கு வழிகாட்டக்கூடிய அந்த புத்தகத்தில் நம்முடைய உள்ளத்திலிருந்து அறிவிக்கப்படவும் செய்கிறது. நாம் ஏற்றுக்கொண்டோமா, அதாவது பணிந்து அவனுக்கு அடங்கி இருந்தோமா, அல்லது நாம் அடக்கப்பட்டோமா, வரம்பு மீறியதன் காரணமாக அடக்கப்பட்டோமா, அவன் அறிகிறான் என்பதையும் நினைவுபடுத்துகிறான். எப்பொழுது நமக்கு நினைவுபடுத்துகிறான். இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். அதனால் இவங்க சொல்லக்கூடிய பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்னன்னு தெரியாமல் பாசிட்டிவ் பாசிட்டிவ் சொன்னீங்கன்னா நீங்கள் நெகட்டிவே பாசிட்டிவாக எண்ணக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகிவிடும். நீங்கள் போதையில் இருப்பீர்கள், ஆனால் பாசிட்டிவ் என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். இறைவன் தெளிவாக வழிகாட்டுகின்றான். நன்மை தீமை என்று ஒவ்வொரு இறைவனுடைய செய்தியிலும் நன்மை தீமை உங்களுக்கு பிரித்து காட்டப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் எதை ஏற்றுக்கொள்கிறீர்கள், எதை விளக்க வேண்டும், எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெளிவுபடுத்துவது வேதம், உள்ளத்திலிருந்து வரக்கூடிய செய்தி. தெளிவோடு இருக்கின்றோம் என்று அர்த்தம். எனக்கு பாசிட்டிவ் மட்டும் தெரியுது, நெகட்டிவ் தெரியலனா பாசிட்டிவ்ன்றத இருக்குன்னு சொல்லும்போது நெகட்டிவ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது என்னன்னு தெரியணும்ல. விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு விளக்கப்படும் போது அது வேதத்திலிருந்து விளக்கப்படுகிறது. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கூறியதா கூறுகிறார், இது நல்லது என்று கூறுகிறார், இது பாசிட்டிவ் என்று கூறுகிறார் அல்ல, அது நன்மைதானா என்று நீங்கள் சிந்தித்து அதில் தீமை என்ன என்று அறிந்து நீங்கள் காரியங்கள் செய்ய வேண்டியவர்களாக. இதற்குத்தான் அமைதியும் வேண்டும், நமக்கு பொறுமையும் வேண்டும். இந்த பாதை இறைவனின் பாதை. இறைவனின் பாதையில் போர் புரிதல் இது. உங்கள் அறிவுக்கு எதிராக நீங்கள் போர் செய்கிறீர்கள். உங்கள் அறிவு எந்த எந்த அளவுக்கு கேடுகளில் இருக்கிறதோ, நீங்கள் ஒரு கூட்டத்தில் இருக்கிறீர்கள். அந்த கூட்டம் முழுவதும் அறிவோடு அதில் இருக்கிற ஒவ்வொருவரும் போரிட வேண்டியிருக்கிறது. இறைவன் பாதையில் நன்மையான காரியங்களில் நன்மை விரும்பும் போது போரிட வேண்டியிருக்கிறது. அவருடைய அந்த அறிவோடு போரிட வேண்டியிருக்கிறது.
இறைவனின் உதவியை கொண்டு இறைவனுடைய பாதையில் அதற்காக ஏற்படுத்தினான். மனிதர்கள் வழி அற்று அவனை விட்டு விலகும் போது வழியற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் ஏதோ ஒரு வழியில் இருப்பதாக நினைத்துக் கொள்கிறார்கள். நன்மைகள் இல்லாத நிலையில் அவர்கள் வானத்தின் பக்கம் பார்க்கிறார்கள், என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று. இறைவன் அவர்களை இப்பொழுது அவருடைய உள்ளத்தின் பாதையில் திருப்புகின்றான், வழிகாட்டுகின்றான், வேதத்தை கொண்டு வழிகாட்டுகின்றான்.